வணக்கம் நண்பர்களே. வாழை நடவு போட்டு இப்போதான் பார்த்தீங்கன்னா கண்டு துளிர்க்க ஆரம்பிச்சிருக்கு. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா களையும் நிறையா வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இப்போ பாருங்கள், பவர் வீடர் வச்சு களை ஓட்டிக்கிட்டு இருக்கோம். நடுவில் மட்டும் ரெண்டு கண்டுக்கு நடுவில் பவர் டில்லர் வச்சு ஓட்டிட்டோம் அப்படின்னாக்கா, பவர் வீடர், பவர் டில்லர் கிடையாது, பவர் வீடர் வச்சு ஓட்டிட்டோம்னாக்கா இந்த பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம களை எடுக்கிற அக்கா அவங்க வந்து களை எடுத்து கொடுத்துருவாங்க. மற்ற அந்த பெர்மாகல்ச்சர் நேரத்தில் களை எடுத்து முடிச்சிட்டாங்க, அடுத்து இங்கே வர்றாங்க. நன்றி. நீங்கள் நினைக்கலாம், என்னடா இது சின்ன சின்ன களையாக இருக்கும்போது இப்பயே களையை எடுக்கணுன்ட்டு இவ்வளவு வேலை பார்க்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து துத்தி செடி, இது எல்லாமே துத்தி. ஏன்னா இது தரிசாக கிடந்ததுனால எக்கச்சக்க களைகள் இருக்குது. ஒன்றும் இல்லை, தொடர்ந்து ஒரு ஈரம் காய விடாமல் ஒரு ரெண்டு மூணு இதுவே நல்லா ஈரத்தில் தான் ஓட்டிகிட்டு இருக்கோம். ஒரு ரெண்டு மூணு மழை பெஞ்சதுன்னா பயங்கரமாக மூடிரும் நிலமே, உள்ளேயே நுழைய முடியாது, அந்த அளவுக்கு நிலம் வந்து அடைச்சிரும். அதுக்கப்புறம் களை எடுக்கிறதுன்றது ரொம்ப ஒரு என்ன சொல்லுவாங்க, பெரிய மலையை வந்து பொடியாக்குற கதையாயிரும். அதாவது பெரிய பெரிய ஆலமரம், அரச மரம் கூட பார்த்திங்கன்னாக்க தான் விதையிலேருந்து இது மாதிரி ஒரு சின்ன செடியாக தான் முத முத வந்து ஆரம்பிக்குது. அப்புறமா தான் அது வந்து பெரிய விருட்சமாக விழுதுகள்லாம் விட்டு ஏக்கர் கணக்கில் கூட வளர்கிற அளவுக்கு பெரிய மரமாகுது. இப்போ ஆரம்பத்திலேயே அந்த சின்ன சின்னதாக இருக்கும்போதே இந்த களையை நம்ம அகற்றிட்டோம்னாக்க களை எடுக்கிற வேலை ரொம்ப சுலபமாயிரும், பயிர் வந்து சீக்கிரமாக வளர ஆரம்பிச்சிரும். அதனால தான் வந்து அதாவது அந்த பருவத்தை பயிர் செய்கின்ற மாதிரி பருவம் பார்த்து களை எடுக்கிறதுன்றது ரொம்ப முக்கியம். நன்றி.